எனக்கு வந்து பயங்கரவாத பிரிவினரால் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்குது. நான் வந்து போராளியாக இருந்ததண்டும் நான் வந்து போராளியாக இருந்ததுன்னு சொல்லி என்னை 2-3 தடவையாக விசாரணைக்கு அழைச்சிட்டேன். இப்போ தான் என்ன கொழும்பு விசாரணைக்கு வர சொல்லி கடிதம் கொண்டு வந்து தந்திருக்கணும். ஆனால் எனக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. எனது கணவர் வந்து போராளியாக இருந்து கடைசி யுத்தத்தில் அவர் வீரச்சாவு அடைஞ்சிட்டார். அதுதான் நான் செய்தேன். நான் அவரை கல்யாணம் செய்த மட்டும்தான் ஒரு பாவமே தவிர நானும் எனக்கும் இந்த போராட்டத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. நானும் இந்த 2 பிள்ளைகளும் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களை உயிருக்கு கூட எந்த உத்தரவாதமுமே இல்லை. எங்களுக்கு எதுவுமே எப்பவும் நடக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனையில் நான் இருக்கிறேன். இப்போ நான் தனியே இருக்கிறேன். ஏன்னா என்ன 2-3 தினமாக என்னை விசாரணை கண்டு கூப்பிட்டுட்டு விசாரணை செய்துட்டு வீட்டையெல்லாம் வந்துட்டுனேன். இப்படி நிறைய பிரச்சனையில் நான் இருக்கிறேன். எனக்கு இது இந்த பிரச்சனைக்கு உண்மையில் எனக்கு ஒரு நல்ல தீர்வு வரணும். எனக்கு நடக்கிற மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. நாளைக்கு இப்படி தொடர்ந்து நடக்குமா இருந்தால் நானும் என்ற பிள்ளைகளும் சாகிறத தவிர வேறு எந்த வழியுமே எனக்கு இனி இல்லை. அவன் கணவன் பேர் வந்து இயக்க பேர் வந்து கலையழகன் லூஜின் என்று சொல்கிறது. அவர் வடபோர்மன கட்டளை தளபதியாக இருந்தவர். இருந்து கடைசி யுத்தத்தில் தான் வீரச்சாவு அடைஞ்சிட்டார். என்னை வந்து நான் வந்து போராளியாக இருந்தேன் நான் என்று சொல்லியும் எனக்கு வந்து புலம்பெயர்ந்த நாட்டோட வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லியும் அதை விட அவர்கிட்ட இருந்த அந்த பிஸ்டல்கள் கூட தற்சமயம் என்னட்ட இருக்கிறதாகத்தான் என்னட்ட கேட்கணும். அப்படி என்று சொன்னால் அது என்னன்ட்டு எனக்கே சொல்ல தெரியலை. இன்னமும் அந்த பிஸ்டல்களை நாங்கள் வச்சிருக்கிறோன்னு சொன்னால் அது எப்படி எனக்குண்டா சொல்ல தெரியலை.